ஏன் மகா இப்படி ஒரு காரியத்தை பண்ண? என்னைய என் குழந்தைய விட்டுட்டு உனக்கு இப்படி பண்றதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? என்னாச்சு? நான் உன்கிட்ட நல்ல முறையில நடந்துக்கலையா? நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா? நான் விட்டுட்டு வெளியே ஓடினப்ப கூட நீ எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்ட. ஆனா இன்னைக்கு ஏன் இப்படி பண்ண? எனக்கு எதுவுமே புரியலையே. ஏன் மகா ஏன் இப்படி பண்ண? தூக்க மாத்திரையை போட போற அளவுக்கு உனக்கு என்னடி? நான் என்னடி தப்பு பண்ணேன்? நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஏன் மகா உன்கிட்டயும் குழந்தைகிட்டயும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அது தப்பு தான். ஆனா அதுக்காக நீ இப்படி தூக்க மாத்திரையை சாப்பிட போவியா? ஏண்டி ஏன் இப்படி பண்ண? என்னால தாங்கிக்க முடியல. நான் மட்டும் உன்னை தடுக்காம இருந்திருந்தா இந்நேரம் நீ எப்படி இருந்திருப்ப? என்னால நினைச்சு பார்க்கவே முடியல. நல்ல வேளை நான் உன்னை பார்த்துட்டேன். ஆனா நீ என்னை விட்டுட்டு போகணும்னு எப்படி மகா முடிவெடுத்த? உன்னால எப்படி இப்படி முடிவெடுக்க முடிஞ்சிச்சு? என்னைய என் குழந்தைய அனாதையாக்கிட்டு போகணும்னு ஏண்டி முடிவெடுத்த? நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால வாழ முடியுமா? உன்னை பிரிஞ்சிருந்த இந்த 4 வருஷமும் நான் பைத்தியமா இருந்தேன் தெரியுமா? நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு தினமும் 24 மணி நேரமும் வீட்டுல உள்ள கேமராவை ஆன் பண்ணி ஆன் பண்ணி மொபைல்ல பாத்துட்டு இருப்பேன். பைத்தியக்காரி, என்ன இப்படி தனியா விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நீ குழந்தைய பிரிஞ்சிருந்தப்ப கூட இந்த காரியத்தை பண்ணலையே. ஆனா இப்ப பண்றேன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம்? உன் தங்கச்சி மேல நீ வச்சிருந்த பாசம் தான் எனக்கு புரியுது. நான் தான் உன்கிட்ட சத்தியம் பண்ணல, உன் தங்கச்ச எப்படி அது என் தம்பி கூட சேர்த்து வைக்கிறேன்னு. அந்த முட்டா பையன் நான் சொல்றதை கேட்கல. அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? நான் அவன் கால்ல கையில விழுந்தாது உன் தங்கச்சிய வாழ வச்சிருப்பேன். ஏண்டி என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? பைத்தியக்காரி, என்னை விட்டுட்டு போகணும்னு உனக்கு எப்படி முடிவெடுக்க முடிஞ்சிச்சு? நீ இல்லனா நான் செத்துருவேன் மகா. என் உடல் பொருள் ஆவி எல்லாமே நீ தாண்டி. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிசம். உன்னை எப்பவுமே நான் தவற விட மாட்டேன். நீ இல்லாத வாழ்க்கைய எந்த ஜென்மத்திலையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. கற்பனையில கூட என்னால அப்படி நினைக்க முடியாதுடி. என்ன புரிஞ்சுக்கோடி. என்னனாலும் நீ என்கிட்ட சொல்லு. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நான் உனக்கு துணையா இருப்பேன். காலம் பூரா நான் உன்னை கண்ணுக்குள்ள வச்சு தாங்குவேண்டி. நீ சீக்கிரமா கண்ணு முழிச்சு எல்லா உண்மையும் சொல்லு மகா. உனக்காக நான் காத்திருக்கேன் மகா. I love you மகா. எப்பவுமே உன்னை என்னால யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதுடி. நீ ஏன் சொத்துடி. I love you மகா.
என்னடி புது விதமா இருக்கு? என்ன மகாவை பார்த்து நீயும் பொட்டு வைக்க பூ வைக்க கத்துக்கிட்டியா? சரி, அப்படியே நெத்திலையும் கொஞ்சம் குங்குமம் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
யோ, என்ன நக்கலா? எதுக்கு எடுத்தாலும் மகா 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 மகா. எனக்கு ஆசையா இருந்துச்சு வச்சேன், போதுமா? எப்ப பார்த்தாலும் மகா மகா மகான்னு உசுர வாங்காதீங்க. யாரை எடுத்தாலும் மகா மகாங்கிறீங்க. என்ன அவ பெரிய சீமையில இருந்து வந்தவளா?
என்னடி இது, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு உனக்கும் அவளுக்கும், திடீர்னு என்னாச்சு? பேய் பிடிச்ச மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடுற. அந்த ருக்கு தான் அப்படி ஆடிக்கிட்டு இருப்பா, இப்ப நீயா? அடங்கப்பா, இந்த வீட்டுல மருமவளுவோ ஒரு தினுசா தாண்டி இருக்கியே. நாங்கெல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம், நீங்க தான் இப்படி பேய் பிடிச்ச மாதிரி வரியே. அடியே, என்னாச்சு திடீர்னு?
இத்தனை நாளும் அவளை பத்தி ஒண்ணும் தெரியாம இருந்துச்சு, அதனால போனா போகுதுன்னு விட்டுட்டு இருந்தேன். இப்பதானே தெரியுது சரியான சூனியக்காரி. அந்த ருக்குவ கூட சேர்த்துக்கலாம், இவளை எதுலயும் சேர்க்க முடியாதுன்னு.
ஏன் ருக்கு உன் தங்கச்ச கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சரின்னு சொல்லிட்டா, ஆனா மகா மாட்டேன்னு சொல்றா, அதான பிரச்சனை.
ஆமா, இங்க நான் மட்டும்தான் பிரச்சனை பண்றேன். உங்க அம்மாவே இப்போதான் தெய்வாதித்தனமா சரின்னு சொல்லிருக்கு. ஆனா இந்த சனி முடிச்ச மகா எல்லாத்தையும் கெடுத்துருவா போல இருக்கே. என் தங்கச்சி நல்ல ஒரு வாழ்க்கைய வாழக்கூடாதுன்னு ஏன் இவ நினைக்கிறா?
அவ ஏண்டி அப்படி நினைக்க போறா? அவளுக்கு எதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்மந்தம் இருக்கு இருக்கு, இல்லாமலா அவ இப்படி என் தங்கச்ச இந்த வீட்டுல வாழ விடாம தடுக்கிறா? ஏங்க, அவ தங்கச்சி மட்டும்தான் இங்க இருக்கணும்னு நினைக்கிறா. ஆனா அவ தங்கச்சிய டைவர்ஸ் கொடுக்க சரின்னு சொல்லிட்டா. பின்ன இவளுக்கு என்ன? இவ சோழிய பார்த்துட்டு கம்முன்னு கிடக்க வேண்டியதானே?
சரி சரி, பொறுத்து இருந்து பாரு, ஏன் இப்படி ஆவேசப்படுற? இங்க பாரு, தேவையில்லாம நீயும் டென்ஷன் ஆக்கி என்னையும் டென்ஷன் ஆக்குற. எனக்கு ஆபீஸ்க்கு கிளம்பணும் போட்டா. இத பேசுறதுக்கு தான் இப்படி கூப்பிட்டியாக்கும். நானும் வேற என்னவோ ஏதோன்னு நினைச்சு ஓடியாந்தேன்.
என்னவோ ஏதோனா என்ன என்னவோ ஏதோ? 24 மணி நேரமும் தலையணைய தூக்கிக்கிட்டு படுக்கிறதுக்கு வந்துடணும். வேற வேலை இல்ல. ஏங்க போய் வேலையை பாருங்க. நீங்க ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
அடியே, உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைச்சேன், இப்பதானே தெரியுது கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க பிறந்த பிறகு உனக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குன்னு. இப்ப வேணும்னா மாத்திரட்டா?
யோ, இந்த நக்கல் பிச்செல்லாம் ஏங்கிட்ட வேண்டாம். நானே எலிசபெத் வாழ்க்கை நாசமா போயிருமோன்னு பயந்து போய் கிடக்குறேன். நீர் என்னன்னா எதையாவது உளறிக்கிட்டு.
வேணும்னா நான் வேணா எலிசபெத்தை கட்டிக்கிட்டா?
அது ஒண்ணுதான் குறை, மரியாதையை எந்திரிச்சு போறோம். இன்னொரு தடவை இப்படி பேசினேரு தூங்கும் போது அமிக்கலை போட்டு தலையில கொன்னு போடுவேன், கொன்னு.
நீ செஞ்சாலும் செய்வதாண்டி, நான் வாரேன்.
பாவி மனுஷன் என்னை இப்படி புலம்ப வச்சுட்டாரே.
உன் மூஞ்சில முழிச்சாலே பாவம். சீவி சிங்கி அரைச்சி மேக்கப் போட்டு இப்படி தனியா தான் உட்காரணும். நாதி எத்து போய் ஆளையும் மண்டையும் பாரு.
இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை? நான் நாதியத்து போய் இருக்கிறதா இல்ல இப்படி மேக்கப் போட்டு உட்கார்ந்து இருக்கிறதா? ஏமா நான் நல்லா தான் இருக்கேன், உனக்கு என்னாச்சு? ஓ, என் மூஞ்ச கூட உன்னால ஏத்து பார்க்க முடியல அப்படித்தானே? அந்த அளவுக்கா என் மூஞ்சி விகாரமா இருக்கு?
சீ, நீ எல்லாம் மனுஷியாடி. கட்டுன புருஷன் கூட சந்தோஷமா வாழ துப்பு இல்ல. நீ மேக்கப் ஒண்ணுதான் உனக்கு குறை. உன் அக்காவை சந்தோஷமா இந்த வீட்டுல வச்சிருக்க வழி இல்ல. அவகிட்ட 24 மணி நேரமும் மல்லுக்கு நிக்கிற. சொத்துக்கு வேணும்ட்டு மாமனாரே கைய பிடிச்சி இழுத்தாருன்னு ஊர் பூரா கதை கட்டிக்கிட்டு திரியிற. உன்னை பொண்ணா பெத்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல. எந்த ஜென்மத்திலயும் இந்த பாவத்தை என்னால கழுவவே முடியாது. சனியம் பிடிச்சவள, உன்னை நினைச்சாலே எனக்கு அவமானமா இருக்கு. என்னாச்சு? இந்த ஆட்சி வந்த உடனே கயம் பயம் கயம் பயம்னு அப்படியே ருக்கு சிட்டிட்ட கத்திட்டு கிடக்கு. ருக்கு சிட்டிக்கும் நல்ல பேய் பிடிச்ச மாதிரி இருப்பா. இன்னைக்கு என்னமோ சிரிச்ச முகமும் சீதேவியுமா இருக்காளே, என்ன விஷயமா இருக்கும்? ருக்கு சிட்டி சிரிச்ச முகமும் சீதேவியுமா இருக்கா, இவளுக்கு என்னாச்சு? ஏமோய் ஏமோய் மோ முடைக்காத, முட்டைக்கண்ணு வெளியே வந்து துடிச்சிட போகுது. ஆமா என்னாச்சு உனக்கு? எப்பவும் சிரிச்ச முகமா இருப்ப, இப்போ அதுக்கு மாறா உல்டா வாழா இருக்க. அப்பா கிட்ட சண்டையா? சொல்லு. எப்போய் ஏன்பா அம்மா கிட்ட சண்டை போடுத? செவனேன்னு எடுக்க மாட்டியா? உனக்கு சும்மாவே எடுக்க தெரியாதா? சொல்லுமா, அப்பா எங்க குளிக்குதா? ஏம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டியா? எதுக்குமா சண்டை போட்ட?
இல்ல பேசாம போயிரு, எனக்கு வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க.
வாயில என்ன வரும், எச்சிதான் வரும், வேற என்ன வரும்? சும்மா எதையா சொல்லிட்டு இருக்காதம்மா. எப்ப பார்த்தாலும் எது கேட்டாலும் கோவம். அப்படி என்ன கோவம் உனக்கு?
எல்லாத்துக்கும் காரணம் உங்க ஐயா தான். என்னை அந்த ஆளு நிம்மதியாவே இருக்க விட மாட்டாரு. காலம் பூரா படுத்தி எடுக்கிறதே அவருக்கு வேலையா போச்சு.
என்னம்மா சொல்ற? அப்பாவா அப்படி பண்ணிச்சு? எங்க அப்பா டீசென்டான ஆளாச்சே, ரொம்ப நல்லவராச்சே. சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதம்மா. ஏம்மா நீ என்ன சொன்ன? அப்பா என்ன சொல்லிச்சு சொல்லு.
ஆமால, உங்க ஐயா டீசெண்டான ஆளு. எலிசபெத்துக்கும் ஜேம்ஸுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போன்னு சொன்னா அந்த ஆளு என்கிட்ட மல்லுக்கு நிக்காரு.
நீ இப்படித்தான் சொல்லிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ இப்படி சொன்னா அப்பா என்ன சொல்லிருக்கும்? எலிசபெத்தை நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கும். அப்படிதானே சொல்லுச்சு?
உனக்கு எப்படி இல்ல தெரியும்?
பின்ன ஜேம்ஸ் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிற? இங்க பாரு, ஜேம்ஸ் அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருப்பான். இங்க பாரு, எலிசபெத்துக்கு வேணும்னா அப்பாவையே கட்டி வச்சிரு, சரியா?
அட பாவி பேல, தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றானா? ஏமா இப்படி இருக்க? என்னை கண்டாலே வெறுத்து ஒதுக்குற மாதிரி. இங்க பாருமா, நான் ஓ பொண்ணு, எந்த காலத்திலயும் எந்த தப்பையும் பண்ண மாட்டேன். எனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வேன். நீ என்னை வெறுத்து ஒதுக்குனாலும் என்னால உன்னை வெறுத்துலாம் ஒதுக்க முடியாது. நீ எப்பவுமே எனக்கு அம்மா தான். ஏமா, நீ எந்த பாவத்தையும் எங்கேயும் கொண்டு தொலைக்க வேண்டாம். எப்பவும் சந்தோஷமாயிரு.
அதான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, எனக்கு மகாவும் உன் அக்காவும் தான் பொண்ணு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ செத்துட்ட. உன் மேல எனக்கு கொஞ்சம் கூட பாசமும் கிடையாது, வேஷமும் கிடையாது. மரியாதையா போடி. நான் ஒன்னும் ஒன்ன பார்க்க வரல, மகாவை பார்க்க வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா நீ அவளையே போய் பாரு போ. பாவம் அம்மா என்ன நினைச்சு ரொம்ப தான் வருத்தப்படுது. அம்மா எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். முதல்ல அக்கா வாழ்க்கை சரியாகட்டும், அப்புறம் அம்மா என்ன புரிஞ்சுக்கும்.
என்னாச்சு மகா, ஏண்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ண துணிஞ்ச? ஏய், தூக்க மாத்திரை போடுற அளவுக்கு அப்படி என்னடி டென்ஷன் உனக்கு? ஏய், எதுவானாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே மகா. மகா, என்னை விட்டுட்டு இப்படி ஒரு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடி. ஏண்டி இப்படி பண்ண துணிஞ்ச?
என்ன மன்னிச்சிருங்க, நீங்க இல்லாத வாழ்க்கையே என்னால மட்டும் நினைச்சு பார்க்க முடியுமா? நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. நான் இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ண மாட்டேன். ஆனா என்னால அதை உங்ககிட்ட சொல்லவும் முடியல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். என்னால எல்லாருக்கும் கஷ்டங்க, என்ன மன்னிச்சிருங்க.
அப்போ எதுக்குடி தூக்க மாத்திரை சாப்பிட போன பைத்தியக்காரி? ஏண்டி என்னை விட்டுட்டு போக தானே முடிவு பண்ண? எதுக்காகடி இப்படி பண்ண? சொல்ல போறியா இல்லையா? ஏன் இப்படி பண்ண?
ஏங்க உங்களுக்கு தெரியுமா, ருக்கு எனக்காக தாங்க இப்படி நடிச்சிட்டு இருக்கா. டிவோர்ஸ் வாங்குறதுக்கும் எனக்காக தாங்க நடிக்கிறா. அதை கேட்ட உடனே என் மனசெல்லாம் எப்படி வலிச்சிச்சு தெரியுமா?
என்ன மகா சொல்ற? உனக்காகவா? ஏய், என்ன பைத்தியமா நீ? உனக்காக அவ இதுக்கு டிவோர்ஸ் வாங்கணும்?
ஏங்க எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு. ஆனா அதுதாங்க உண்மை. யாரோ அவளை மிரட்டுறாங்க போன்ல. அவளை டிவோர்ஸ் வாங்கிட்டு போ அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்றாங்க.
என்னடி அது? அவளை எதுக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு போக சொல்றான்? எதுக்காக?
ஏங்க நாம எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியலங்க. நம்ம முதலிரவ எவனோ வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அவளை மிரட்டுறாங்க. நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு போ, இல்லைன்னா அந்த வீடியோவை நெட்ல வெளியிட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவளை பைத்தியக்காரியா ஆக்குறாங்க. எவனோ நம்மள வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு என்னால தாண்டா அவ இந்த நிலைமைக்கு ஆளாகிறா. இதுக்கு மேலையும் அந்த வீடியோ வெளியே வந்தா நான் எப்படிங்க தலை காட்ட முடியும்? அதான் தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணேன். ஆனா அதையும் நீங்க தடுத்துட்டீங்க. என்ன மன்னிச்சிருங்க.
என்ன மகா சொல்ற? வீடியோ எடுத்தானா? ஏய், நம்ம ஹனிமூனு வெளிய அது எப்படிடி அவனுக்கு? ஏய், எந்த அறிவு கெட்ட நாயை இத பண்ணுச்சு? ஆனா அதுக்காக உன்னை என்னையும் தானே மிரட்டணும். ருக்குவை எதுக்காகடி மிரட்டுறான்? எதுக்காக மிரட்டுறான்?
எனக்கு தெரியலங்க, நானும் அதை தாங்க நினைச்சேன். ஏதோ ஒரு காரணம் வச்சுக்கிட்டு தான் அவன் ருக்குவை மிரட்டுறான். அவன் சொல்றபடியெல்லாம் தான் இது வரைக்கும் ருக்கு கேட்டு நம்ம எல்லார்கிட்டயும் அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. எனக்காக தாங்க அவ இதை பண்ணிருக்கா. எனக்கு யார் மிரட்டுறா என்ன மிரட்டுறாங்கன்னு அவகிட்ட கேட்கணும்னு ஆசை. ஆனா அவ மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்னு என்னால முடியலங்க. அதனாலதான் நான் இந்த முடிவை எடுத்தேன். என்ன மன்னிச்சிருங்க.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன் தங்கச்சி ஒரு பைத்தியம், நீ அடுத்த பைத்தியம். ஏய், எதுவானாலும் எங்க கிட்ட சொல்லி தொலைக்க வேண்டியதானே? இங்க பாரு, இப்ப எங்க வந்து நிப்பாட்டி இருக்குன்னு. அதுவும் இல்லாம அவ பண்ணதே தப்பு, அதுல நீ வேற. என்ன மகா, நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அதை எவனோ ஒரு பண்ணாட வீடியோ எடுத்து வச்சிருக்காங்கிறதுக்காக நீ தற்கொலை பண்ணிக்குவியா? இங்க பாரு, எவன் என்ன சொன்னா உனக்கு என்ன? இந்த வீடியோவை அவன் வெளியிட்டுருவான்னு மிரட்டுவான், அப்படித்தானே? டேய், நான் என் புருஷன் கூட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இங்க பாரு, விஞ்ஞானம் வளர வளர ஒவ்வொருத்தனும் இந்த மாதிரி தப்புகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். நாம ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஒவ்வொன்னுலயும் போடுற நம்ம போட்டோக்களை எடுத்து என்னெல்லாமோ மாஃபிங் மூலம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்காக ஓடி ஒளிய முடியுமா? நீ எந்த தப்பும் பண்ணலன்னு உன் மனசாட்சிக்கு தெரியல, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு தெரியல. பின்ன இதுக்காக தலை குனிஞ்சி நாம ஏன் சாவணும்? அவனை போட்டா போட்டுட்டு போடா பொறுக்கி நான் என்ன சொன்னேன்னு வச்சுக்கோ. இதுக்கு மேல இப்படி ஒரு காரியத்தை பத்தி அவன் யோசிக்கவே மாட்டான், யாரையும் மிரட்டவும் மாட்டானுங்க.
நீங்க சொல்றது உண்மைதாங்க. ஆனா எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லையே.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன்ன மாதிரி ஒவ்வொரு பொண்ணும் தைரியம் இல்ல தைரியம் இல்லைன்னு சொல்லிதான் வீட்டுக்குள்ள கூனி குறுக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் ஒவ்வொருத்தரும் அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. மருமகளை அடிச்சு உதைக்கிறதும், மாடியில இருந்து தள்ளி விடுறதும், பொண்ணுங்களை மிரட்டி படம் எடுக்கிறதும், அதை வச்சு அவங்க சாதிக்கிறதும் இதனாலதான். இங்க பாரு, உன்னால என்ன முடியுமோ பண்ணிட்டு போடான்னு ஒவ்வொரு பொண்ணும் துணிஞ்சு நின்னீங்கன்னு வச்சுக்கோ, எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. நான் உன் புருஷ மகா, நான் உன்னை நம்புறேன், நீ என்ன நம்புற? இதுக்கு மேல வீட்டுல உள்ளவங்களும் மத்தவங்களும் யாரோ நம்மள நம்பலங்கிறதுக்காக நம்ம தற்கொலை பண்ணிக்க முடியுமா? அறிவு கட்டத்தனமா இல்ல? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தை இன்னொரு தடவை பண்ணாத. அதுக்கு மேல உன் தங்கச்சி ஒரு பைத்தியம். ஏன் சொல்றேன் தெரியுமா? இதுக்காக இத்தனை நாளும் எல்லாரையும் சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கால, இந்த பைத்தியம் அதுக்கு பயந்து அவங்கிட்டயே இதை வெளியிட்டுட்டு போன்னு சொல்லியிருக்கலாம்.
பாவங்க, அவ என்ன பண்ணுவா? அவளால எதுவும் பண்ண முடியாம தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
முதல்ல நான் அவளை கூப்பிட்டு விசாரிக்கிறேன், யாரு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் அவகிட்ட இருந்து முதல்ல கேதர் பண்றேன். அப்புறமா அவன் யாருன்னு பாக்குறேன். இங்க பாரு, நீ எதுக்கும் பயப்படாத, உனக்கு நான் இருக்கேன். இங்க பாரு, எங்க வீட்டுல உள்ள எல்லாருமே படிச்சவங்க. இந்த மாதிரி எதுக்கும் பயப்படவும் மாட்டாங்க. இந்த மாதிரி புத்தி இல்லாம எதையும் பண்ணவும் மாட்டாங்க. உன்னை எல்லாரும் நம்புவாங்க. சும்மா தேவையில்லாம தற்கொலை பண்ணிக்கிறேன்னு இன்னொரு தடவை இந்த மாதிரி முடிவு எடுத்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீ நம்ம குழந்தையோட சந்தோஷமா இருக்கணும். நீ வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருக்கணும் மகா. அதுக்காக தானே நான் உன்னை கட்டிக்கிட்டேன். என் மகா எதுக்கும் கவலைப்படக்கூடாது. என் மகா தைரியமா இருக்கணும். என் பொண்ணை தைரியமா வளர்க்கணும். அது தாண்டி என் ஆசை. இப்படி பைத்தியக்காரத்தனமா எதையாவது பண்ணணும்னு நினைக்காத. இங்க பாரு மகா, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்டி. உன்னை நான் கண்ணுக்குள்ள வச்சு தாங்குவேன். உனக்கு எந்த கெடுதலும் நான் வர விட மாட்டேன். உன் தங்கச்சியும் அப்படித்தான். என் தம்பி கூட சந்தோஷமா இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கணும். அவ பண்ண காரியம் பெருசு. ஆனா அவ பண்ணின முறைதான் தப்பு. அத என்கிட்டயோ ஜேம்ஸ் கிட்டயோ சொல்லிருக்கலாம். அவன் யாருன்னு பார்த்து கண்ட துண்டமா வெட்டி போடுறனா இல்லையான்னு பாரு. பொண்ணுங்களை சித்திரவதை பண்றானுங்க இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு. இங்க பாரு, அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் அதிகமா பாதிக்கப்படுவான். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, சரியா? நான் ருக்கு கிட்ட விசாரிச்சுக்கிறேன். நீ அவகிட்ட ஏதாவது பேசுனியா?
இல்லங்க, நான் எதுவும் பேசல. எனக்கு மனசு சங்கடமா இருந்துச்சு. அவகிட்ட எதையாவது கேட்க போய் அவளால தாங்கிக்க முடியாதுன்னு நினைச்சேன்.
சரி விடு, இப்ப உண்மை தெரிஞ்சிட்டுல நானே அவகிட்ட பேசுறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியா?
சரிங்க.
I love you மகா. I love you so much D.
I love you டூங்க.
ஏண்டி என்ன கண்டா உனக்கு எப்பவுமே கசக்குது? அந்த டேவிட் பையில கண்டா மட்டும் இழிக்கிற. ஏய், அவன் நினைச்சுதானே வேகமா ஓடி வந்து கதவை திறந்த.
அவன் என் புருஷன், அவனை கண்டா எனக்கு இழிக்கத்தான் செய்யும். இங்க பாரு, நீ எதுக்கு இங்க வந்த? அறிவு கட்டத்தனமா எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதே, அப்புறம் அண்ணனுக்கு போன் பண்ண வேண்டியது வரும். மரியாதையா வெளியே போ. உன்னை யார் இங்க வர சொன்னா?
அவன் இன்னைக்கு புருஷன், நான் தாண்டி உனக்கு மொத புருஷன், அத மறந்துடாத.
இங்க பாரு, மரியாதையா வெளியே போ. உனக்கு எனக்கு தான் ஒத்து வரலன்னு டிவோர்ஸ் வாங்கியாச்சுல்ல, இப்ப இங்க என்ன வேலை உனக்கு? மரியாதையா உன் வேலையை பார்த்துட்டு போ. இன்னொரு தடவை என்கிட்ட வந்து சீண்டுன அப்புறம் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்ல வேண்டியது வரும். ஒழுங்கா ஓடி போயிரு.
அவனுக்கு புள்ள பெத்து கொடுக்குற, எனக்கு என்ன அனாதையா விட்டுட்டு ஓடி வந்துட்டுல. இன்னொருத்திய கட்டுறதுக்கும் எனக்கு மனசு வரல. ஏண்டி இத்தனை வருஷம் ஏன் கூட தானே இருந்த, ஒரு நாளாவது என் மேல ஆசைப்பட்டு என்ன அத்தான்னு கட்டி பிடிச்சிருப்பியா?
சீ, வாய மூடு. ஒரு நாளாவது உன் முகத்தை பார்த்து நான் பேசியிருப்பனா? உன்னை கண்டாலே எனக்கு வாந்தியா தாண்டா வருது. உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கலடா. நீ என்ன பண்ணின டார்ச்சரு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எங்க அம்மாவோட வற்புறுத்தலுக்காக தான் உன்னை நான் கட்டிக்கிட்டேன். ஆனா ஒரு நாளாவது என்னை நிம்மதியா வச்சிருப்பியாடா? என்னை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணின. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். டேவிட் என்ன நல்லா பாத்துக்கிறான். இப்ப எதுக்குடா இங்க வந்த?
ஏய், ஆனா உன்னை என்னால மறக்க முடியலடி. நீ தாண்டி என் பொண்டாட்டி. அத எந்த ஜென்மத்திலையும் மாத்த முடியாது. எப்பவுமே ஓ நினைப்பாவே இருக்கு. பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. நீ எவனையோ கெட்டிக்கிட்ட எப்படியோ வாழ்ந்துட்டு போனி என்னால விட முடியாது. எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணும் போதெல்லாம் நான் வந்து நிப்பேன். எனக்கு இப்ப உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
பாத்துட்டல, கிளம்பு.
இங்க பாருடி, இப்ப போறேன், ஆனா மறுபடியும் வருவேன். என் நினைப்பு பூரா நீதான் இருக்க. எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. அந்த ஜேம்ஸ் பைய என்ன கண்ணத்துல அடிச்சு என் வாழ்க்கைய நரகமாக்கி உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு என்ன பாடுபடுத்தினா அவன் நில குழஞ்சு போவான். அவன் நல்லாவே இருக்க மாட்டான். என்ன மச்சான் கூட பார்க்காம அவன் அடிச்ச அடி இன்னும் என்னால மறக்க முடியல. இங்க பாரு, அவன்கிட்ட சொல்லி வை, கூடிய சீக்கிரமே அவன் சாவு என் கையில தானு.
சீ, உன்னை என்ன சும்மாவா அடிச்சான்? நீ என்ன என்ன டார்ச்சர் பண்ணின? தினம் தினம் சிகரெட்டால சூடு வச்சு, சீ, நீ எல்லாம் மனுஷனாடா? இப்ப என்ன தேடுதாமே உனக்கு? இங்க பாரு, நீ என்கிட்ட என்னைக்காவது மரியாதையா நடந்திருக்கியா? உங்க ஆத்தாளுக்கு உனக்கும் மரியாதைனா என்னன்னு தெரியுமா? வீட்டுக்கு வந்த மருமகளை கொடுமைப்படுத்துறதுக்கு தூண்டி விடுறா உன் ஆத்தா. நீயும் என்ன கொடுமைப்படுத்தின. இப்ப என்ன புதுசா பாசம் பொங்குது? இங்க பாரு, என் அண்ணனை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன் நீ உசுரோடவே இருக்க மாட்டே. உன்னை வெட்டி போட்டுட்டு நானே ஜெயிலுக்கு போயிருவேன்.
இங்க பாருடி, நீ எனக்கு பண்ணது துரோகம், பச்சை துரோகம். ஆனா உன் அண்ணன்மாரு ரெண்டு பேரும் எனக்கு பண்ணுனது அதை விட பெரிய துரோகம். உங்க யாரையும் நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்.
நீ ஒண்ணும் மறக்கவும் வேண்டாம், மன்னிக்கவும் வேண்டாம். இப்ப கிளம்புறியா? என் புருஷன் வர நேரம் ஆயிட்டு அவன் கையில அடி வாங்கிறாத.
போறேன்டி போறேன். இதுக்கெல்லாம் சேர்த்து நீ எப்படி அனுபவிக்க போறேன்னு பாரு.
சீ, சனியம் முடிச்சவன். இவனுக்கு யாரு இந்த அளவு தைரியத்தை கொடுக்கா? என் வீட்டு வாசல் தேடி வந்திருக்கானா இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். முதல்ல இத அண்ணன் கிட்ட போன் பண்ணி சொல்லணும்.